தமிழகத்தை உலுக்கிய மூவர் கொலை, உடனே களம் இறங்கிய அண்ணாமலை. நெஞ்சை உருகச் செய்யும் கொலை செய்யப்பட்ட செந்தில்குமார் மனைவியினுடைய கதறல். அந்த வீடியோவை நீங்க முதல்ல பார்த்துட்டு வாங்க.
எனக்கு நீங்க கண்டுபிடிக்கலன்னா நான் சும்மா விட மாட்டேன். எனக்கு அவனுக்கு வேணும், என் கண்ணு முன்னாடி வேணும். என் புருஷனை தூக்கத்துல வெட்டி கொண்டு, என் புள்ள 7 வயசு, என் புள்ள 7 வயசு, நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு தெரியாது. நீங்க இப்ப உங்க பொறுப்பு, நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்களால முடியலன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம், கேவலம், கேவலம். சொல்லுவேன், யாராவது பேசுறீங்கன்னா கொன்றுவேன் நான். தூங்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படி வெட்டி இருக்கானுங்க மேடம். என் புள்ள 7 வயசு, பையன் 12 வயசு, ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்?
ஏன்னா எவ்வளோ பெரிய கல் நெஞ்சுக்காரனாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்த்த பிறகு அவன் நெஞ்சில் கொஞ்சமேனும் ஈரம் கசியும். ஆனால் இந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகளும் இந்த மனைவியும் செந்தில்குமாரை நம்பி இருக்கின்ற தருணத்தில் எதற்காக கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு 6 சவரன் நகை எவ்வளோ பணம் திருடு போயிருக்குதுன்னு தெரியல. இந்த பொருளுக்காக தான் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு காவல்துறையினர் கணிக்கிறாங்க. எங்கே நடந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையத்துக்கு அருகாமையில் உள்ள சேமலை கவுண்டன் புதூரில் தெய்வசிகாமணி அமலாத்தம்மாளுடைய பிள்ளை செந்தில்குமார். இந்த செந்தில்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் பணிபுரிகின்றார். அதனால் குழந்தை மனைவியுடன் வந்து கோயம்புத்தூரில் செட்டில் ஆகிட்டு இருக்காரு. ஆனால் கொலை நடக்கின்ற அன்றைக்கு வந்து தாய் தந்தையுடன் இருந்திருக்கிறார். எதற்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, அவங்க சொந்தக்காருக்கு பெண் பார்க்கின்ற நிகழ்வு. அதனால் மனைவியும் குழந்தைகளும் கோயம்புத்தூரில் விட்டுட்டு இந்த செந்தில்குமார் அவர்கள் சொந்தக்காருக்கு பெண் பார்க்கின்ற நிகழ்வுக்கு வந்துட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய சொந்த ஊரில் போய் தாய் தந்தையுடன் தங்கலாம் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட கழனியிலே இருக்கும் வீடு. அதுலேயும் அந்த வீட்டை பற்றி சொல்லுகின்ற போது 500 மீட்டருக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் வீடுகளே இல்லை, முட்புதராக இருக்கிறது, தோட்ட வீடு தான். அந்த வீட்டை சுற்றி ஒரு 15 ஏக்கரா நிலம் இருக்கிறது. சரி, நில புலங்களுடன் அப்பா அம்மா தனியாக இருக்கிறாங்க. ஒரு நாள் போயிட்டு நலம் விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு இந்த செந்தில்குமார் போயிட்டு பெண் பார்க்கின்ற படலமெல்லாம் முடிஞ்சிட்டு போய் படுத்து உறங்கி இருக்கின்றார். ஆனால் என்ன நிகழ்ந்ததுன்னு தெரியல.
திடீர்னு இந்த செந்தில்குமாருடைய தந்தையார் தெய்வ சிகாமணி அவர்கள் வாயற்படியில வெட்டப்பட்டு மரணம் அடைந்திருக்கின்றார். ஆனா அவங்களுடைய தாயார் அமலாத்தம்மாளும் இந்த செந்தில்குமாரும் படுக்கையிலே வெட்டி படுகொலை செய்திருக்கின்றார்கள் இந்த பாவிகள். இதுல யார் யாரெல்லாம் தொடர்புல இருக்கலாம் அப்படின்னு காவல்துறை சந்தேகிக்கிறாங்கன்னா, காடாக இருக்கிற பகுதி வீடை கண்டுபிடிப்பதுக்கே கஷ்டமா இருக்கிறதாம். இந்த கொலையை அரங்கேற்றி இருக்கின்றார்கள் என்றால் இந்த பகுதியை நன்றாக தெரிந்தவர்கள்தான் இந்த கொலையை செய்திருக்க வேண்டும் என்று சந்தேகிக்கிறார்கள். இந்த 15 ஏக்கராவில் 6 ஏக்கரா தென்னந்தோப்பு இருக்கிறது. இந்த தென்னந்தோப்புக்கு அடிக்கடி நிறைய பேர் வேலைக்கு வருவாங்களாம். அது மட்டும் இல்லை, இந்த செந்தில்குமார் வீட்டுக்கு தூத்துக்குடியிலிருந்து வந்து ஒருத்தர் தங்கி வேலை பார்த்துருக்கின்றார். அவர் ஏற்கனவே வந்து அமலாத்தம்மாள் தெய்வ சிகாமணியிடம் சண்டை பிடிச்சிட்டு அவர் தூத்துக்குடிக்கு போயிட்டு இருக்காரு. ஸோ அவரால் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. இரண்டாவது, இவங்களுக்குள்ள நிலத்தகராறு ஏதாவது இருக்கிறதா, சொத்து தகராறு இருக்கிறதா அப்படின்னு காவல்துறையினர் சந்தேகிக்கிறாங்க. இந்த செந்தில்குமாரை வெட்டி படுகொலை செய்திருக்கானுங்க இல்லையா, அவருடைய செல்போனையும் எடுத்துன்னு போயிட்டு இருக்கானுங்க. ஸோ எதற்காக செல்போனை எடுத்துக்கிட்டு போயிருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பண்ணைக்கு யாரெல்லாம் வேலைக்கு வராங்களோ அவங்களிடத்துலையும் வந்து விசாரித்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் விடியற்காலை 2 மணிக்கு நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்னு காவல்துறையினர் சொல்றாங்க. இந்த சம்பவத்தை முதன் முதலாக நேரடியாக பார்த்தது இந்த வீட்டுக்கு வந்த ஒரு பார்பர் தான். அவர் ஏன் வந்தாரு காலையில அப்படின்றது தெரியல. ஒருவேளை தெய்வ சிகாமணி அவர்கள் வந்து தனக்கு சவரம் பண்ண வேண்டும், காலையில வந்திருப்பா என்று அழைத்தாரோ என்னவோ தெரியல. காலையில 6 மணிக்கு வந்து பார்க்கின்ற பொழுதுதான் இந்த தெய்வ சிகாமணி அவர்கள் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் வாசல்ல. அதற்கு பிறகுதான் அவிநாசி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அவிநாசி காவல்துறையினரும் பல்லடத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினரும் திருப்பூர், ஈரோடு அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் இடத்துக்கு விரைகின்றார்கள். அப்படி விரைந்து மோப்ப நாய்களுடன் வந்து 6 ஏக்கரா தென்னந்தோப்பை அலசுகின்றார்கள். இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் கூர்மையான ஆயுதம் கொண்டு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, இரண்டாவது கம்பி கொண்டு தாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுலேயும் அமலாத்தம்மாள் கழுத்தில் இருந்த 6 சவரன் சங்கிலி மட்டும் பறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது பீரோ வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்டிருக்குது, துணிகள்லாம் கலைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பணம் எவ்வளோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியல. ஸோ இப்போ இந்த 3 பேருடைய உடலையும் கைப்பற்றி அவிநாசி அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. சொந்தக்காரங்கிட்டையும் விசாரித்து கொண்டு இருக்கின்றார்கள் காவல்துறையினர். இப்போதைக்கு ஈம காரியங்கள் செய்ய வேண்டும், அடக்கம் செய்யணும் இல்லையா, அதனால சொந்தக்காரங்கிட்ட இப்போ தீவிரமாக விசாரணை செய்யல.
இந்த அடக்கமெல்லாம் முடிந்து விட்ட பிறகு சொந்தக்காரங்கிட்டையும் நாங்கள் விசாரணை செய்வோம் அப்படின்னு வந்து காவல்துறையை சொல்லியிருக்கிறாங்க. சொத்துக்காக கொலை செய்யப்பட்டதா, இல்லை நகைக்காக கொலை செய்யப்பட்டதா, முன்விரோதத்தினால கொலை செய்யப்பட்டதா, இல்லை தொழில் போட்டினால கொலை செய்யப்பட்டதா, இல்லை அங்கே தொழிலுக்கு வந்தவங்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு அதனால கொலை செய்யப்பட்டதா என்று பல்வேறுபட்ட கோணங்களில் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு விசாரித்து கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, இந்த செந்தில்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை செல்போன் வச்சிருந்தார் என்று தெரியல. அவருடைய ஒரு செல்போனையும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் அவங்க மனைவி மூலமாக தெரிகிறது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சைபர் கிரைமுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சைபர் கிரைமும் அங்கே வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தவங்க செந்தில்குமாருடைய எண்ணிலிருந்து யார் யாருக்கெல்லாம் போன் போயிருக்குது அப்படின்னும் யார் யார்கிட்டதெல்லாம் வந்திருக்கிறது, அமலாத்தம்மாள் தெய்வசிகாமணி கிட்ட யார் யாரெல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க, அந்த சுற்று வட்டார நெட்வொர்க்கில் எங்கிருந்தெல்லாம் இந்த வீட்டுக்கு போன் வந்திருக்குது, செந்தில்குமாருக்கு போன் வந்திருக்குது, அவங்க மனைவிக்கு போன் வந்திருக்குது, அவங்க மனைவியுடைய உறவினர்களுக்கு எங்கெல்லாம் போன் வந்திருக்குது, அதே மாதிரி செந்தில்குமாருடைய உறவினர்களுக்கு எங்கெல்லாம் போன் வந்திருக்குது, அடிக்கடி போன் வந்திருக்குதா என்று எல்லாவற்றையும் துருவி துருவி விசாரித்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமாக எங்கெல்லாம் செக் போஸ்ட் இருக்குதோ அந்த செக் போஸ்ட்லாம் ஆராய சொல்லி அங்க சந்தேகத்துக்கு இடமானவர்கள் யார் வந்தாலும் விசாரிக்க சொல்லி காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்கின்றார்கள். 5 தனிப்படையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால குற்றவாளியை வேகமாக கண்டுபிடித்து விடுவோம் அப்படின்னு வந்து திருப்பூர் மாநகராட்சி காவல்துறை ஆணையர் லட்சுமி அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார்கள். அந்த பேட்டியை பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் உட்கோட்டம் அவினாசிபாளையம் காவல் நிலையத்தை சேர்ந்த சேவலை கவுண்டன் புதூர் இந்த கிராமத்தில் வந்து காலையில் பார்த்தப்போ இந்த வீட்டில் இருந்த வயதான தம்பதிகள் மற்றும் அவங்களுடைய பையன் அவங்க வந்து இறந்துருக்காங்க. இதை காலையில் இந்த ஊரில் இருக்கிறவங்க பார்த்து நமக்கு தகவல் சொன்னாங்க. இதை பார்த்ததில் வந்து ரொம்ப ஷார்ப் வெப்பனும் பிளண்ட் வெப்பனும் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ பெரியவர் வந்து வெளியே இருக்கார். ஒருவேளை அவர் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கலாம், சப்தம் கேட்டதுக்காக வந்திருக்கலாம். அவர் வெளியே இருந்தார் காலையில், கொஞ்சம் உயிரோடு தான் இருந்தார். இப்போ அவர் இறந்துட்டார். அவங்களோட மனைவி அவங்களும் அவங்களுடைய மகனும் உள்ளே இறந்து கிடந்திருக்காங்க. ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு போயிருக்கு, ரொம்ப பெருசாக ஒன்றும் போகலை. அதுக்கு எத்தனை என்ன போயிருக்குன்றது இப்போது செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு 4-5 டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோங்க. 4-5 டீம் 4-5 விதத்தில் எம்ஓ கிரிமினல்ஸ், வேறு மாதிரி அஃபென்ஸாக இருக்குமா, வேறு ஏதாவது மோட்டிவ் இருக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. சைபர் கிரைமுக்கு ஒரு டீம் போட்டிருக்கோம். சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபாலோ பண்ணுறது ஒரு டீம் இருக்குது. இது வந்து எங்களுக்கு உயர் அதிகாரம் நிறைய இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ த்ரூ அவுட் தமிழ்நாடு செக்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. MO criminal check, lodge check, vehicle check எல்லாம் போகுது. கூடிய விரைவில் நிச்சயமாக நாங்கள் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவோம்.
ஸோ இந்த சம்பவம் தமிழகத்தில் வாடிக்கை ஆகி போய்விட்டதுங்க.
அதுலேயும் தனிமையாக இருக்கிறவங்களை பார்த்து குறிவைத்து இந்த மாதிரியான படுகொலைகள் தொடர்ச்சியாக நடக்குது. அது அண்ணாமலை அவர்கள் கூட சுட்டி காட்டி இருக்கின்றார். பல்லடத்தில் 3 பேர் வெட்டி படுகொலை செய்தார்கள் ஏற்கனவே. அந்த குற்றவாளிகள் யார் என்று தெரியல. அவங்க மீது நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், கண்டுபிடிச்சி தண்டனை வழங்கியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த அளவுக்கு இப்போது இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அண்ணாமலை அவர்கள் சொல்றார். இப்போது சேமலை கவுண்டன் பாளையத்தில் 3 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தேன், வேதனை அடைகின்றேன். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை கவனிக்கக்கூடியவர், காவல்துறையை கட்டுப்படுத்துகின்றவர் முதலமைச்சருங்க. ஆனால் ஏற்கனவே கொங்கு மாவட்டம் முழுவதுமே கொலை மாவட்டங்களாக மாறி போய் மக்கள் அச்சத்தில் இருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டிய காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு துளி கூட இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு கவலையே கிடையாது. சட்ட ஒழுங்கையும் சரி பண்ணுற மாதிரி தெரியவே இல்லை. இந்த 3 பேர் படுகொலை செய்ததுக்கு தமிழக அரசாங்கத்துக்கு என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொள்கின்றேன். அது மட்டும் கிடையாது, காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, சுதந்திரமாக கிடையாது. எதிர்கட்சிகள் திமுகவையோ திமுக ஆட்சியையோ அல்லது தலைவர் குடும்பத்தையோ யாராவது விமர்சனம் செய்து விட்டார்கள் என்றால் உடனடியாக இந்த காவல்துறையை வைத்து அவங்கள கைது பண்ணி உள்ள வச்சிடுறீங்க. அதற்காக மட்டுமே காவல்துறையானது பயன்படுகிறது. அதன் காரணமாகத்தான் இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கெல்லாம் கெட்டு போய் இருக்கிறது. இல்லைன்னு வச்சுங்களேன், வீடு புகுந்து வெட்டுவானுங்களா? அவங்களுக்கு எந்த மாதிரியான தைரியம் வந்திருக்கும்? குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனையும் கிடையாது, குற்றத்தை முன்கூட்டியே தடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் கிடையாது முதல்வருக்கு. அதனால காவல்துறையினுடைய கைகள் கட்டப்படாம இனிமேலும் சுதந்திரமாக காவல்துறையை செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு சட்டம் ஒழுங்க சீர்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன் என்று சொல்லி அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அண்ணாமலை போன்றே எடப்பாடி பழனிசாமியும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றாருங்க. தமிழகத்துல குற்றவாளிக்கு பயமே கிடையாது இந்த அரசாங்கத்தை கண்டு. கொஞ்சமேனும் காவல்துறையானது சுதந்திரமா செயல்பட்டாதானே இந்த தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும். சட்டம் ஒழுங்கே கிடையாது. அதனால தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கொலை மாநிலமாக மாறி போய் கிடக்கிறது, குற்றவாளியினுடைய கூடாரமாக மாறி போய் இருக்கிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்ம முதல்வருக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். யாரு என்ன பதிவு செய்தாலும் இது ஆதாய கொலையா இல்ல சொந்த பகை காரணமா நடக்கின்ற கொலையா என்று தெரியல. ஆனாலும் இந்த 3 பேர் கொலையானது இன்னைக்கு தமிழகத்தையே உலுக்கி இருக்கிறது. ஸோ இதற்கு தமிழக அரசாங்கமானது எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியலைங்க. செந்தில்குமார் மரணமடைந்து விட்டார். அவங்க மனைவி சொன்ன விஷயத்தை கேட்டீங்களா? இந்த கொலைகளுக்கெல்லாம் போலீஸு காரணம் கிடையாது, ஆனால் குற்றவாளிகளை விரைவாக கண்டுபிடிக்க வேண்டும். அப்படி கண்டுபிடித்து என்கிட்ட கொடுங்க, நான் அவனை கொன்னுடுறேன், நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் கதறுகின்ற கதறலை எல்லாம் பார்க்கின்ற போது நம்மளால இந்த மாதிரி கொலைகளை எல்லாம் எப்படா நடக்குது, எப்படா சகித்து கொள்வதாக இருப்பதே, இந்த அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதே என்று சொல்லிவிட்டு அரசாங்கத்தின் மீது தான் நமக்கு கோபமே வருகிறது.
குற்றவாளிகளுக்கு விரைவாகவும் உரிய தண்டனையும் சட்டப்பூர்வமாக வாங்கி தந்தா அந்த தண்டனை மீடியாக்களில் பேசப்பட்டால் குற்றவாளிகள் எப்பா இதோட செய்யக்கூடாதுயா அப்படின்னு சொல்லிட்டு தயங்குவான். எதை பற்றியும் யோசனை இல்லாமல் இப்படி வெட்டி படுகொலை செய்திருக்கான்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவன் சுய புத்தியுடன் செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. போதைப் பொருள் நல்லா போட்டுட்டு இருப்பான். அந்த போதை மயக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா துணிந்து இதை செஞ்சிருப்பான். வீடு பெருசாக இருக்குது, தோட்டமும் பெருசாக இருக்கிறது, கழுத்துலையும் 6 பவுன் நகை போட்டிருக்காங்களே, வீட்லேயும் எக்கச்சக்கமாக இருக்கும் போல இருக்குது, பையனும் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் வேலை பார்க்குறானு, ஆயிரக்கணக்கான ரூபாய் இருக்கும், லட்சக்கணக்கான ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பேராசை காரணமாக வெட்டினாங்களா, இல்லை பங்காளி சண்டையா பைத்தாளி சண்டையா என்னமே தெரியலைங்க. ஆனால் 3 பேர் படுகொலையானது இன்னைக்கு தமிழகத்தையே உலுக்கி ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. குற்றவாளியை சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறாங்களா இல்லை என்பதை பற்றியெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை அவர்களும் அனுதினமும் வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியும் சட்டம் ஒழுங்கை சரி பண்ண வேண்டும். இந்த விடியா திமுக அரசாங்கம் வந்த பிறகு ஒரு ஆண்டில் மட்டும் 6000 கொலைகளுக்கு மேலாகவோ என்னவோ நடந்திருப்பதாக லிஸ்ட்டு போட்டார் நம்ம எடப்பாடி பழனிசாமி. அதெல்லாம் வந்து RS Bharathi அவர்கள் ஈஸியாக கடந்து போயிட்டு எங்கள் ஆட்சியிலாவது எடப்பாடி பழனிசாமி ஒரு வருடத்தில் 6000 கொலைகள் நடந்திருக்கிறது அப்படின்னு பட்டியலிட்டார். ஆனால் எடப்பாடியார் ஆட்சியில் ஒரு வருடத்துக்கு 1,00,000 கொலைகள் நடந்தது, அவர் பேசுவதற்கு தகுதி இருக்குதா அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் என்ன யோகியமா அப்படின்னு பழிய தூக்கி இன்னொருத்த மேலே போட்டுட்டு இவங்க தப்பிக்க பார்க்குறாங்க. அவங்க சரியில்லை என்று சொல்லிட்டு தான் இவங்களை கொண்டாந்தோம். மீண்டும் இவங்க மீதே வந்து பார்த்தீங்கன்னா பழியை போட்டுட்டு தாங்க தப்பிச்சுக்கிறாங்களாம். அவங்கள விட நாங்கள் பெட்ரு அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஆனால் பெட்டராக இருந்தால் என்ன நடக்கணும் தெரியுமா? இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கவே கூடாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நடந்திருக்கிறது. சரி, எதற்காக கொலை நடந்தது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.